ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் குலோப் ஜாமுன் தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா விரிசல் இல்லாமல் ஒன்று போல் அப்படியே குண்டு குண்டாக கடைகளில் நம்ம எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே மாதிரியே வீட்டில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் நான் குலோப் ஜாம் ட்ரை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக கடைகளில் கிடைக்கக்கூடிய குலோப் ஜாம் மாதிரியே வீட்டில் செஞ்சிடலாங்க. சரி, இந்த டேஸ்ட்டான இந்த குலோப் ஜாம் வாங்க எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி குலோப் ஜாம் செய்கிறதுக்கு எம்டிஆர் குலோப் ஜாம் மிக்சர் தான் வாங்கியிருக்கிறோம். இதில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுக்குறாங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு பாக்கெட்டையும் சேர்த்து போட்டு தான் நம்ம இன்றைக்கி குலோப் ஜாம் செஞ்சுக்கிற போகிறோங்க. ஊர்லேருந்து அண்ணே அண்ணி அண்ணன் பசங்கள்லாம் வந்திருக்காங்க. அதனால் ரெண்டு பாக்கெட்டையும் நம்ம போட்டு குலோப் ஜாம் பண்ணிக்கிற போகிறோம். குலோப் ஜாம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுலேயும் செஞ்ச உடனே கடை கடன்னு காலி ஆயிரும். அதனால் ரெண்டு பாக்கெட்டையும் சேர்த்து நம்ம குலோப் ஜாம் பண்ணிக்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் நம்ம ஒரு கால் கப்புக்கு எடுத்துருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு போல் அந்த மாவை இறுக்கி பிசைஞ்சிடக்கூடாது. விரல்கள்னாலேயேவும் இப்படி இப்படி பண்ணி விட்டேவும் நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறணுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இப்போ கையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மாவு மேலே அப்படியேவும் தடவி விட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வச்சிடலாங்க. மாவோட பதத்தை பாருங்கள், நல்லா அப்படி விரல்களை வச்சு அழுத்தினா நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவை நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் உருண்டை எடுத்துருக்கிறேங்க. எடுத்துகிட்டு நல்லா விரிசல் இல்லாமல் ரெண்டு கை உள்ளங்கையிலேயே வச்சு நல்லா உருட்டி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்துருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சுகர் சிரப்பையும் இந்த பக்கம் அடுப்பில் வச்சுக்கிட்டே நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு எண்ணூறு கிராம் சுகர் சேர்த்துருக்குறோம். அதுக்கு ஒரு லிட்டருக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்குறோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மீடியமில் அடுப்பை வச்சுக்கிட்டு நல்லா இந்த சுகர் நல்லா கரையும் தட்டிக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சேர்த்த சுகர் ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சிருச்சுது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஒரு நாலு ஏலக்காவை தட்டிட்டு இது கூடவே சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சுகர் சிரப்பு சூப்பராக ரெடி ஆயிருங்க. நம்மளுக்கு கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசுக்கு பதம் மட்டும் வந்தால் போதும். அதை அதை விட நம்ம எடுத்து பார்க்கும் போதே நம்ம கையில் நல்லா சைனிங்காக தெரியுங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு நாலஞ்சு சொட்டுக்கு லெமன் விட்டுக்கலாங்க. லெமன் விட்டுட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ சுகர் சிரப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கிறோம். உருண்டைகள்லாம் நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. ஒன்று போல் நல்லா விரிசல் இல்லாமல் மொழு மொழுன்னு வழு வழுன்னு சூப்பராக உருண்டைகள் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இப்போ ஒவ்வொரு பீஸாக உள்ளே போட்டுக்கலாங்க.
அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு அடுப்பை மீடியமில் வச்சுக்கிட்டேவும் நம்ம இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் இந்த மாதிரி குலோப்ஜாம் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பி விடுறதுக்கு செய்கிறதுக்கு தோதாக இருக்குங்க. இப்போ நம்ம உருண்டைகள்லாம் உள்ளே சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஒன்று போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணுங்க. அந்த அளவுக்கு வரந்தட்டிக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், விரிசல் இல்லாமல் சூப்பராக இருக்குது நம்மளுக்கு உருண்டைகள். இப்போ நம்மளுக்கு உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து சுகர் சிரப்பில் சூடோடையே சேர்த்துக்கலாங்க. சூடு ஆரங்களையும் நம்ம எடுத்த உடனே டக்குன்னு எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே நம்ம சுகர் சிரப்போட சேர்த்துடணுங்க. அதுக்கப்புறமா இருக்கிற உருண்டைகளையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அதிகமான அளவு சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நிறைய தடவை போட்டிருக்கிறோம், நாங்கள் போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நிறையா கூட சேர்த்துக்குங்க. சேர்த்த உடனே நம்மளுக்கு புசு புசு புசுன்னு மேலே எலும்பி வந்துடும். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறமா கரண்டிகளை வச்சு மேலே அப்படியே பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒன்று போல் இந்த குலோப்ஜாம் சூப்பராக வெந்து வந்துருங்க. உங்களுக்கு பாருங்கள், பார்த்த உடனே தெரியும் எல்லாம் சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. ஒன்று போல் அப்படியே முழு முழுன்னு நல்லா விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களாங்க. இப்போ நம்ம ஏற்கனவேவும் சுகர் சிரப்போடு சேர்த்தா குலோப்ஜாம்னா பார்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சுகர் சிர நல்லா சுகரை உறிஞ்சி இந்த குலோப்ஜாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்க்கவே இப்போயே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்ததையும் நம்மளுக்கு வெந்துருச்சு. அதையுமே எடுத்து இந்த சுகர் சிரப்போட சேர்த்துக்கலாங்க. சுகர் சிரப்போட சேர்த்துட்டு லைட்டாக கரண்டியை மழை வச்சு லைட்டாக இப்படி இப்படி செஞ்சு விட்ருங்க, போதுங்க. ரொம்ப அழுத்தி விடாதீங்க. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறினாலே நம்மளுக்கு சுகர் சிரப்பெலாம் உறிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிரும், நம்ம சாப்பிட்றலாங்க. அதுக்கப்புறமா குலோப் ஜாம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் சாப்பாடு டைம் வந்துருச்சுங்க. இன்றைக்கி அண்ணன் வீடெல்லாம் ஊர்லேருந்து வந்ததுனால நல்லா பரோட்டாலாம் வெளியில் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், எங்கள் ஊர் மொறு மொறு எண்ணெய் பரோட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டு பரோட்டா, அதுவுமே சூப்பராக இருக்குங்க. அதே போல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை பரோட்டா. பாருங்கள், முட்டை பரோட்டாவும் அப்படியே பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அதுக்கப்புறமா இட்லி, அப்புறம் வீட்லேயே மாவு இருந்ததுனால கொஞ்சம் தோசை ஊற்றிக்கிட்டோம். சால்னாவும் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் சாம்பார் இருக்குது. எங்கள் ஊரில் நாங்கள் எப்போ பரோட்டா எந்த கடையில் போய் நீங்கள் சாப்பிட்டாலுமேவும் பரோட்டாவுக்கு சட்னி கொடுத்துருவாங்கங்க. அப்படியே நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி குலோப்ஜாம் எப்படி ஊறி இருக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. குலோப்ஜாம் சூப்பராக சுகர் சிரப்பில் ஊறிடுச்சுங்க. நல்லா அரை மணி நேரம் ஊறினாலே போதுங்க, சூப்பராக ஊறிடுச்சு. அப்படியே அதையும் எடுத்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டைகள் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து அரட்டி அடித்து நல்லா பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிட்டேங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு குலோப் ஜாமுன் வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்படியே சுகர் சிரப்பாக அப்படியே தலையில் ஊற்றி அப்படியே மொழு மொழுன்னு இருக்கிற அந்த குலோப் ஜாமை எடுத்து சாப்பிட்டா.
அப்பப்பா, இதெல்லவா சொர்க்கம் அப்படிங்கிறது போல் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு குலோப்ஜாமை கட் பண்ணியும் காட்டியிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சுகர் சிரப் உறிஞ்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பரான குலோப்ஜாம் செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே நான் எப்படி மாவு பிசைஞ்சேனோ அந்தளவுக்கு பிசைஞ்சு நல்லா உருட்டி எடுத்து போட்டிங்கன்னா நீங்களுமே ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே குண்டு குண்டு குலோப்ஜாமை சூப்பராக பண்ணிடலாங்க. நீங்களுமே இதே மாதிரி குலோப்ஜாம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.